ஞாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப் பெயல்நீர் போல் அன்புடை நெஞ்சம் கலந்ததுவே. இது குறுந்தொகை என்ற ஒரு பாடலில், இலக்கியப் பாடலில் வருவது. ஞாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப் பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம் கலந்தனவே. எப்படி ஒரு செம்மண்ணில் மழைநீர் விழுந்து அது நிறம் மாறுகிறதோ சிகப்பாக, அதுபோல நீயும் நானும் யாரென்று தெரியாது. உன் உறவு யார், என் உறவு யார் தெரியாது. உன் முன்னோர்கள் யார், என் முன்னோர்கள் யார் தெரியாது. ஆனால் அன்பு என்ற ஒன்றினால் நாம் இந்த செம்புலப் பயல் நீர் போல் ஒன்றாக கலந்ததே என்பதுதான். அப்படித்தான் பல உறவுகள் நட்பாக இருக்கிறது, காதலாக மாறுகிறது. நட்புதான் காதலாகவும் மாறுகிறது. காதலுக்கான ஒரு பாடல்தான் இது. இரண்டு பேர்கள் ஒன்றாக பார்த்து பேசி பழகி திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என்று எண்ணும் பொழுது அங்கே இடையே இருப்பது சாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை, நாடு இல்லை, எதுவுமே இல்லை. அப்படித்தான் இந்த பூமியிலே இருக்கிறது. ஏனோ ஏதோ ஒரு காரணத்தினால் மக்களை சாதியினாலும் மொழியினாலும் பிரித்து விட்டார்கள். இந்த பாடல் என்னால் எப்பொழுதுமே ஞாபகத்தில் இருக்கும், மறக்க முடியாத பாடல். அப்படித்தான் உலகத்திலே பலர் நிறம் கடந்து, காடு கடந்து, மலை கடந்து, ஆறு கடந்து, மலைகள் கடந்து, சமுத்திரம் கடந்து அவர்கள் பார்க்கும் பொழுது இணைகிறார்கள். அதுபோல ஒருவர் ஜப்பானிய பெண்ணை மணந்துள்ளார், இந்திய பெண்ணை அயல்நாட்டவர்கள் மணந்துள்ளார்கள், அயல்நாட்டு பெண்ணை இந்தியர்கள் மணந்துள்ளார்கள். இதுபோல பல உதாரணங்கள் சொல்ல முடியும். இதற்கு ஒரே ஒரு காரணம், நட்பு மலராகி அது கனியாகி ஒரு பழமாக அங்கே அன்புதான் மாறுகிறது. அந்த அன்பிற்கு இலக்கணம் ஏதாவது உண்டு என்றால் அது இல்லை. அன்புக்கு இலக்கணம் அன்பேதான். மாற்றாக வேற எந்த சொல்லையும் சொல்ல முடியாது.